என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஸ்வீட்டு செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாருக்கும் ஸ்வீட்டு நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்காக மைதா பால்கோவா பர்பி நம்ம வீட்டிலையே சிம்பிளாக, இது நான் நானூறுரூவா ஐநூறுரூவா கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. பெரிய பிராண்டட் கடையில் விற்கும் பாருங்கள் பால்கோவா ஸ்வீட்டு, அந்த ஸ்வீட்டு பர்பி நம்மளே செய்வோம். ரொம்ப வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருள்களை வச்சு, நம்மள்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு செய்வோம். அது ஈஸியான முறையில், எளிய முறையில் செய்யலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. மைதா மாவு, சுகர் சர்க்கரை, நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுருக்கோம். தனி நெய், பால் பவுடர், ஏலக்காய் பொடி. நம்ம நெ நம்ம நினச்சி நுணுக்கணும்னா அப்படி பொடியாக நுணுங்கி வராது. இப்போ கடையிலே விற்கிது ஏலக்காய் பொடி, முந்திரி, பாதாம் மேலே டெக்கரேஷனுக்காக மேலே தடவுறதுக்காக எண்ணெய் வச்சுருக்கோம். இந்த ட்ரேயில் இந்த மாதிரி ரெண்டு ட்ரே, எதுக்கும் ஒரு ட்ரே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பத்தலைன்னா இன்னொரு ட்ரே எக்ஸ்ட்ராவும் தயார் நிலைக்கு வச்சுக்கோங்க. இதில் எக்ஸஸ் ஆச்சுன்னா, அதிகமாச்சுன்னா இதில் டக்குன்னு போடுற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த ட்ரேயை ரெடி பண்ணிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு இந்த பாருங்கள், ட்ரேக்கு ஒரு பட்டர் பேப்பர் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ட்ரேக்கு கீழே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இந்த எண்ணெயை நல்லா ட்ரேயில் எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவிக்குங்க. ஃபுல்லாக அப்படி தடவிக்குங்க. நெய் தடவாதீங்க. நெய் தடவுனா நம்ம சூட்டில் நம்ம செய்கிற அந்த பர்பி அப்படியே செட் ஆயிரும். எண்ணெய் ஆயில், நம்ம நல்ல எண்ணெய் இல்லை, சன்ஃப்ளவர் ஆயில், கோல்டு வின்னர், அது மாதிரி ஏதாவது வாசனை இல்லாத ஒரு எண்ணெயை இதில் தடவிக்குங்க. இப்போ இது மேலே இந்த பட்டர் பேப்பரை வச்சுருவோம். பட்டர் பேப்பரு இந்த மாதிரி கீழே எண்ணெய் தடவி இருக்கோம் ட்ரேயில், மேலே பட்டர் பேப்பர் வச்சுருக்கோம். மறுபடியும் எண்ணெயே தான் போடணும். நெய் போடாதீங்க. நெய் போடுற மாதிரி இருந்தால் நெய் எண்ணெயும் சேர்ந்தாப்புல கலந்த எண்ணெயை தடவிக்குங்க. நெய் மட்டும் போட்டால் அப்படியே ஒட்டும். இப்போ ஸ்வீட் செய்ய ஆரம்பிக்க போகிறோம். பாருங்கள், மெஷர்மெண்ட்டுக்கு இந்த பவுல், இந்த கப்பு வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கப்பு வேணாலும் வச்சுங்க, கிளாஸ் கூட வச்சுங்க, ரெண்டு பவுலு ஏதாவது ஒரு பவுல் அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த பவுல் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த அளவில் தான் ஸ்வீட்டு வந்து எப்போவுமே அளவு தான் ரொம்ப முக்கியம். வெயிட்டு போட்டு பார்க்கணும். சின்ன வெயிட்டு சுத்தமாக எடை தான், இந்த அளவு தான் ரொம்ப முக்கியம் ஸ்வீட்டுக்கு. அப்போ இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நான் இந்த சின்ன கிளாஸு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் தான் நான் எல்லாமே சர்க்கரை, மைதா மாவு, பால் பவுட்ரு, எண்ணெய் எல்லாம் இதே இதில் தான் நான் மெஷர்மெண்ட்டு அளக்க போகிறேன். அதுக்காக இந்த பவுலில் ரெண்டு பவுல் சர்க்கரை ஃபஸ்ட்டு நல்லா சுத்தமாக ட்ரையாக காஞ்ச ஒரு மிக்சி ஜார் எடுத்துங்க. அதில் இப்போ நான் காட்டினேன் பாருங்கள், இந்த பவுலில் ரெண்டு கப்பு சீனி இதில் சேர்த்து பவுட்ரை அரைச்சிக்கிறோம். ஒரே நேரத்தில் முடிஞ்சால் அரைச்சிக்கங்க, இல்லைன்னா ரெண்டு தடவை கூட அரைச்சிக்குங்க. ஃபுல்லாக பிடிக்காது. நான் அரைச்சிட்டு திருப்பி ஒரு வாட்டி போட்டு நான் அரைச்சிக்கிறேன். இப்போ சர்க்கரை சீனியை நம்மளை பவுடராக அரைச்சிட்டோம். ஃபுல்லாக எடுத்துடாதீங்க, கொஞ்சம் இருக்கட்டும். ஏன்னா நம்ம பவுல் பத்தலைங்கிறதுக்காகத்தான் இதில் கொஞ்சம் எடுத்துட்டோம். இப்போ இதில் பால் பவுடரும் ஏலக்காய் பொடியும் சேர்த்து அரைச்சிடணும். அதுக்காக இதில் கொஞ்சம் வச்சுக்கிறேன். அதுலேயே மீதி உள்ள சர்க்கரையை, ஏன்னா நம்ம ரெண்டு ரெண்டு பவுல் சர்க்கரை அளவு நமக்கு, அந்த ரெண்டு பவுலில் கொஞ்சம் கொட்டி அரைச்சிருக்கோம். ஒரே பவுலில் போட முடியல, அதனால் இதையும் அதில் சேர்த்துக்கிடுவோம். ஏலக்காய் பொடி பவுட்ராக கடையில் விற்கிது. அந்த பொடியில் ஒரு பிஞ்சு ஒரு பிஞ்சு இது சேர்த்துக்கிடுவோம். இந்த சுகரையும் நல்லா பவுடராக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பால் பவுட்ரு சேர்த்துக்கலாம். இந்த அரை கப்பு பால் பவுட்ரு இருக்குல்ல, அந்த அரை கப் பால் பவுட்ரு இதிலே சேர்த்துட்றேன். பால் பவுட்ரு எல்லா கடையிலையும் கிடைக்கும், சின்ன சின்ன பாக்கெட்லேயும் கிடைக்கும். எல்லா கடையிலையும் பால் பவுட்ரு கேட்டுங்க. பால் பவுட்ரு இதில் அரை கப்பு இதில் சேர்த்துக்கிறேன். அதையும் இதை மிக்சியில் ஒன்றா அரைச்சிக்கிறோம். முதல்ல இப்போ சுகரை சர்க்கரையை கொஞ்சம் அரைச்சிட்டேன், இடம் பத்தலைங்கிறதுக்காக. மீதி சர்க்கரையும் பால் பவுட்ரு ஏலக்காய் பொடி சேர்ந்து அரைச்சதை ஒன்றா கொட்டி வச்சுக்கோ. இந்த மாதிரி ஒரு நல்லா அகலமான கிண்டுறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கணும். அப்போ நம்ம வச்சு கிண்டுறதுக்கு நல்லா இருக்கணும். அடி கனமாகவும் இருக்கணும், கொஞ்சம் ஆழமாகவும் இருக்கணும் ஸ்வீட் செய்கிறதுக்கு. கடாய் சூடாயிருச்சு. இந்த பாருங்கள், இந்த கப்பில் தான் மாவு, மைதா மாவு அளவெடுத்த மூணு கப்பு, ரெண்டு கப்பு சுகர் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். இதே கப்பில் அரை கப்பு நெய், ஒரு கப்பு எண்ணெய், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். அதை இதில் ஊற்றிடுவோம். எண்ணெயும் நெய்யும் சேர்த்த இதை இதை ஊற்றிடுவோம். நெய்யும் கலந்துருக்கு. அதை பாருங்கள், நெய் நல்ல நெய் ரெண்டையும் கலந்துருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிடுவோம்.
இந்த கப்பில் மூணு கப்பு மைதா மாவு அதை இதில் சேர்த்துருவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு, மிதமான சூடு தான், ரொம்ப எண்ணெய் காயலை, மிதமான சூடு. அதில் இதை சேர்த்துருவோம். இதை அப்படியே எண்ணெயிலேயே போட்டு கிண்டிக்கிட்டே இருப்போம். மிதமான சூடு. அடி பிடிக்கலை, இதை பாருங்கள் ஃப்ரீயாக வருது. அடி பிடிக்கலை, இதை பாருங்கள் விலகி நல்லா வருது. இந்த மாதிரி நல்லா விலகி வரணும், அப்படியே அப்படியே விலகி வரணும். அப்படியே விலகும் போது இந்த அடி பிடிக்காமல் விலகி வரணும். ஓரமெல்லாம் நல்லா அப்படியே எடுத்துக்கோங்க. இப்போ தீயை ஆஃப் பண்ணிடுவோம். தீயை சுத்தமாக ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ ரெண்டு கப்பு சுகர், அரை கப்பு பால் பவுடர் எல்லாம் ஒன்றா பவுடராக நுணுக்கி வச்சுருங்க பாருங்கள். அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு தீ இப்போ ஆஃப் தான் பண்ணியிருக்கேன், ஆஃபில் இருக்குது. இப்போ அப்படியே கிண்டிக்கிட்டே வரணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்க்கரை பவுட்ரு, பால் பவுட்ரு மிக்ஸ் பண்ண பவுடரை கலக்கணும். இப்போ திருப்பியும் சூடு கொஞ்சம் தணியுது பாருங்கள். லேசாக மிதமான சிம்மில் கொஞ்சமாக திருப்பி வச்சு திருப்பி நான் கொஞ்சம் இலகிறதுக்காக, கொஞ்சம் தலை தலைன்னு வர்றதுக்காக கிண்டுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் கை விடாமல் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்.
பாருங்கள், நல்லா இலக்கமாக நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம இறக்கி ட்ரேக்கு மாற்றிடலாம். இந்த பாருங்கள், சட்டியில் ஒட்டலை. இந்த பாருங்கள், க்ளீனாக வருது. பாருங்கள், எட்டும் ஒட்டலை, அப்படியே நல்லா பிறண்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கி தீ ஆஃப் பண்ணிவிட்டு ட்ரேக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நல்லா நெய்யும் எண்ணெயும் விட்ட பாருங்கள், அதை நல்லா ததும்பி தலை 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 தலைன்னு இருக்குது பாருங்கள். பாருங்கள், அப்படியே தொலை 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 தொலைன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஆ தொலை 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 தொலைன்னு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வாரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம், தட்டுக்கு போட்டுடலாம். இந்த ட்ரேயை நல்லா இப்படி இப்படியே ஆட்டி விடுங்க. இந்த பாருங்கள், நல்லா சமமாக மாறுது. மேலே முந்திரியும் பாதாமும் போட்டோம் இல்லையா, அதை அப்படியே லைட்டாக தூவி விடுங்க. இந்த சூடு ஆறினவுடனே இது பக்குவமாக வந்துருச்சுங்கிறதுக்கு இப்படி எடுத்து பார்த்தோம். இந்த பாருங்கள், நல்லா கையில் ஒட்டாமல் உருட்டை பதத்துக்கு நல்லா எப்படி சேப்பு வேணாலும் தட்டுற அளவுக்கு நல்லா ஃப்ரீயாக வந்துருச்சு. சும்மா நெய் மேலே தடவிட்டு ஒட்டாது, பயப்பட வேணாம், அப்படியே வச்சுருங்க. இப்போ இந்த ட்ரே ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வரைக்கும் அப்படியே நார்மலாக செட் ஆகணும். செட் ஆனோடனே ஸ்வீட்டு கட் பண்ணுறதுக்கு நல்லா பக்குவமாக செட் ஆயிரும். செட் ஆனதுக்கப்புறம் இப்போ சூடு தனியில் நல்லா ரெண்டு ஹவருக்கு அப்புறம் க்ளீனாக பண்ணோன்னே நம்ம கேக்கு மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம்.
ரெண்டு மணி நேரம் அப்படியே நார்மலான ரூம் டெம்பரேச்சரில் விட்டுட்டோம். ரெண்டு மணி நேரத்துக்கு பா இப்போ எடுத்து திருப்பி போட்டு கட்டிங் பண்ணி காட்டலாம். மேலே கட்டிங்காக ஒரு கோடு நான் ஆரம்பத்திலே சூட்டிலே ஒரு கோடு போட்டு வச்சுட்டேன் பாருங்க. இதில் நேராக கோடு ஸ்கொயரை பர்பிக்கு எல்லா கோடும் முதலே போட்டு வச்சுருக்கேன். இப்போ கவுத்திட்டு திருப்பி பரட்டிக்கிறோம் பாருங்க. மேலே இப்படி ஒரு ஒரு பேப்பர் வச்சுக்கிடுவோம் பாருங்க. ஏன்னா இப்போ திருப்பி இந்த பக்கம் மேலே வந்து இந்த டெக்கரேஷன் போடுறது இந்த பக்கம் இருக்கிறதுனால இதை திருப்பிட்டு மறுபடியும் இப்படி திருப்ப போகிறேன். மேலே பட்டர் பேப்பர் இருக்குது, நம்ம டெக்கரேஷன் கீழே இருக்கிறதுனால அப்படியே பரட்டி வச்சுருக்கோம், பரட்டிக்கிடுவோம். இந்த மேலே ஒரு பேப்பர் வச்சுக்கிட்டு இதுவும் இந்த அட்டை பைண்டிங்லாம் கிஃப்ட்டு கொடுப்போம்ல, அந்த கிஃப்ட் பேப்பர் தான் வச்சுருக்கேன். இப்போ அப்படியே பரட்டிட்டா வந்துருச்சு. இது கீழே போயிடுச்சு, அது மேலே வந்துருச்சு. இப்போ இந்த பேப்பரை எடுத்துருவோம். இப்போ இப்படி ஒரு கோடு போட்டுங்க. ஒரு நம்ம பர்பி எவ்வளோ போடுறோமோ அந்த கணத்துக்கு பர்பிக்கு அப்படியே போட்டுக்கிட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப்பாக ஒரு கோடு போட்டுக்குங்க. அருமையான மைதா பர்பி ஈஸியாக, ரொம்ப கஷ்டமே கிடையாது. ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிருக்கும். செட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் நார்மல் டெம்பரேச்சரில் வச்சா நீங்கள் ஃப்ரீசரில் விட மேலே ஃப்ரீ ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஒரு ரெண்டு ஹவர் வச்சா கூட போதும். அருமையான முறையில் நல்லா ருசியாக பாருங்கள். அப்படியே நைஸாக இது பாருங்கள், நைஸாக அப்படியே புட்டு புட்டு வருது. டேஸ்ட்டு நம்ம சோன் பப்படியோடைய டேஸ்ட்டு அருமையாக இருக்குது இதில். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.